வெளியில் போகும்போது நாம் எந்த நோக்கத்திற்காக போகிறோமோ அது நிறைவேறுவதற்காக ஓத வேண்டிய ஒரு சிறந்த ஒரு ஆயத்தை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கணிதகுருகளே, எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். நோக்கம் இல்லாமல் வெளியே போக மாட்டோம். அப்போது ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்த்து, ஒன்றாவது நபிசா சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், வீட்டை விட்டு வெளியே போகும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல் தலல்லா லா ஹவலா வலா குவத்த இல்லா பிஸ்மில்லாஹி தவக்கல் தலல்லா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கின்றேன், லா ஹவலா வலா குவத்த இல்லா, எந்த நன்மையும் எந்த தீமையும் அல்லாஹ்வுடைய நாட்டம்லாம் நடக்காது. இந்த துவா ஒதுக்கி. அடுத்ததாக அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க அன் அதில்ல அன் உதில்ல அவ அசில்ல அவ உசில்ல அதுலம உதுலம. இது அர்த்தம் என்னன்னு சொன்னால், தமிழை கூட சொல்லிக்கலாம், யா அல்லாஹ், நான் யாருக்கும் அநியாயம் செய்வதை விட்டும் அநியாயம் செய்யப்படுவதை விட்டும், நான் வழிகெடுவதை விட்டும் வழி கெடுக்கப்படுவதை விட்டும், நான் வழி தவறுவதை விட்டும் வழி தவறப்படுவதை விட்டும் உன்னை பாதுகாத்துகின்றேன். இது தமிழில் ஒதுக்கிங்க. அடுத்து நம்முடைய இது வந்து ஒரு பாதுகாப்புக்கு. இதை நம்ம ஓதிட்டு போகும்போது ஷைத்தான் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இன்று இவன் பாதுகாக்கப்பட்டு விட்டான், என்னை விட்டு பாதுகாக்கப்பட்டு விட்டான்னு சொல்லி அவன் ஓடுவதாக அதிசயம் வந்திருக்கிறது. ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னால், ஆயத்து குர்சி ஒரு தடவையும் இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர்னு சொல்லக்கூடிய இந்த சூறாவை ஒரு தடவை ஓதிட்டு நியத்து வச்சுட்டு போனீங்கன்னு சொன்னால், நீங்கள் என்ன காரியத்துக்கான போறீங்களோ அந்த காரியத்தை அல்லாஹ் லேசாகி கொடுப்பான். இதை பழக்கத்தில் கொண்டு வாங்க. இது டெய்லி நீங்கள் பழக்கத்தில் கொண்டு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அதை எதுவுமே நம்ம வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு விடக்கூடாது. இது பழக்கத்தில் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னாவே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேலைக்கான போகும்போது என்ன ஓதிட்டு போகிறீங்களோ நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து தேவை நிறைவேறுவதற்கு குரானை மூலம் எப்படி நம்ம அல்லாஹ்வுடைய உதவி பெற்றுக்கொள்ள இந்த விஷயத்தை பார்த்துருக்கோம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையான விஷயங்களை செய்யுங்க. முக்கியமான என்னென்னு சொன்னால், 5 நேரம் 5 நேரம் தொழுங்க, சுன்னத்தா நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவாமி தொழ முயற்சி பண்ணுங்கள். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, இதெல்லாம் சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சரியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். அதே மாதிரி தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். குடிக்கிறது, போதையில் அடிமையாகிறது, விபச்சாரம் செய்கிறது, செய்வினை செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றபடி மற்றவங்கள பேசுகிறது, திட்டுறது, புறம் பேசுகிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, அபகரிக்க நினைக்கிறது, இதெல்லாம் தீமையான விஷயங்கள். இந்த தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அப்போது நபிசா சொன்னாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருந்தால் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ நன்மையை நீங்கள் செய்கிறீங்க, தீமையை உங்களை விட்டு தடுத்துக்கிறீங்க. இது எப்படி நம்ம வந்து மக்களுக்கு வந்து ஏவுறதுன்னு சொன்னால், இப்போ இந்த விஷயங்கள் நம்ம அந்த வீட்டில் சொல்லியிருக்கனால இந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்ய, உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 பேருக்கு, ஏன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் 5 பேருக்கு என்ன செய்ய முடியும், ஷேர் பண்ண முடியும். ஷேர் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால், இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணாங்கன்னு சொன்னால் இது என்ன செய்யும், அனைத்து மக்களுக்கும் போய் சேரும். நம்மை நன்மை ஏவி தீமை தடுத்த கூட்டத்தில் வந்துடுவீங்க. அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துவா கபூலாக இருக்கிறது காரணமாகும். நம்ம தேவைகளை அல்லாட்ட கேட்கின்றோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் 3 தடவை செலவாத்து, 3 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானக இன்னி குன்து ஓதி உங்களுடைய எந்த தேவையும் கேட்டே வாங்க, அது நிச்சயம் நடக்கும். இந்த மாதிரி தேவை துவா கபூலாக இருக்குது. இந்த நன்மையை ஏவி தீமையை தரக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா நன்மை சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்புறம் நீங்கள் என்ன அல்லாஹ்வோட துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்னென்னா, நம்ம நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலங்கள்லாம் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் தெரிய வருகிறது. எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.